முத்தி போயிருந்தார்கள் அல்லாடும் நாமமே கிடையாது அல்லது அடிப்பாடு அப்படி ஊறி போனாங்க இப்ப அல்ல என்பவரை தெரிவி செஞ்சார் அந்த சமுதாயத்துல நல்ல ஃபேமிலி ஹை குவாலிட்டி அதுல ஒருவரை தெரிவி செஞ்சு நாங்கள் உங்களை நபியாக தேர்ந்திருக்கிறோம் நீங்க உங்களோட கூட்டத்துக்கிட்ட போய் சொல்லுங்க நான் ஒரு நபி என்று சொல்லுங்க இப்ப இந்த சிலைகளை வச்சு உழைக்கிறவங்க கொஞ்சம் பிரிந்தாங்க இவங்க பார்த்தாங்க என்னடா செய்து இவன் வந்து என்ன சொல்றான் நுகு

அல்லாவே வணங்குங்க ஓ அப்படி உ அவளுக்கே வழிபாடுங்க அவன் சொன்னதத்தான் கேளுங்க இதெல்லாம் பொய் ஏமாத்தி என்று தௌவத்தை கொடுத்தாங்க சரி வர்ற மாதிரி இல்ல திருந்தற மாதிரி இல்ல அப்ப அண்ணாட்ட சொல்லுவாங்க காத ரப்பி என் ரப்பே

இவங்க நான் எப்ப காத பொத்திருவாங்க யா இல்ல துணியால காதை மூடிருவாங்க எனக்கு கல்லால எறிவாங்க யா எந்த அளவு எல்லாரும் வளச்சுக்கிட்டு முகத்தில கல்லை வீசுவார்கள் என்னத்துக்கு அல்லாவே வணங்குங்க இன்றைக்கு நம்ம ஆக்கள் வீக்கிறாங்க அதே கோஷ்டி பயான் கேட்க விருப்பமில்ல பயான சரஸ்வதி தமிழாக்களுடைய புக்க வாசிக்கிறா அல்லது வேற மதத்தருடைய புக்க வாசிக்கிறா அண்ணாத குருவா சொல்றோம் இவருகளும் என்ன செய்றார்கள் பல மெஹி துவம் துவாயில்லா இவர்களும் ஒரு நம்முடாக்களும் பயானிக்கிரிக்க விருப்பமில்லை நல்ல கிடைக்க விருப்பமில்லே ஜும்மாக்கு நேரத்துல வந்து குந்த கஷ்டம் இந்த விட்டு இருக்கிறதில்ல பீச்சில அது சும்மா பண்ணுடியோனிய படக்கலா விண்டி படக்கடா அது கே அந்த காத்து பள்ளி டேஞ்சர் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கிறதே ஒரு பத்து நிமிஷம் பையன் நீட்டலாம் தலைவரை கூப்பிட்டு தலைவர் என்ன இப்படி பேங்கு டேங்கு வேலையை பார்க்கிற உள் வேலைக்கு இல்லை சும்மா செலுத்து ஏன்னா ஏக்கம் இருப்பதில்லை இஷம் சரித்திரம் சகோதர்துவே போடுறாங்க சாராயம் குடிக்காதங்கப்பா கஞ்சா குடிக்காதங்கப்பா அவின் திங்காதாங்கப்பா தூள் திங்காதாங்கப்பா ஐசி திங்காதாங்கப்பா கேஜி திங்காதாங்கப்பா ஃபுல் ஃபுல் குடிக்காதங்கப்பா சொன்ன கேட்கிறாங்க இல்லையே அத போட்ட உஜார் அதை போட்ட தோனியை தள்ள முடியுது அத மேச கரண்டி கரண்டு முடியுது போட்டத்தான் மடுவு வெட்ட மம்பத்திய தூக்க எண்ணம் பெறுது பழகிட்டாங்க எவ்வளவு அந்த நூலை சலன் சொல்ற மாட்ட நாங்களும் சொல்றோம் மல்லாடத்துல காலி தாது கோவுமே இல்லை நாங்களும் பகல் இரவெல்லாம் போய் சொல்றோம் குடிக்காதங்கன்னு சொல்றோம் வட்டி வாங்காதங்கன்னு சொல்றோம் விவச்சாரம் செய்யாதங்கன்னு சொல்றோம் நூகலை சில சொன்ன மாதிரி அவங்க காவல்கள்ட்ட சொன்னாங்க நாங்க முஸ்லிம்கள்ட சொல்றோம் இதுதான் வித்தியாசம் அவங்க காவிரிகள் ஏசினாங்க இப்ப நம்ம முஸ்லிம்கள் ஏசுறாங்க மேலான பெரியோர்களை சகோதரர்களை நூ நூகலை சிலாம் தவத்து குடுத்து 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 கெஞ்சி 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 பார்த்தாங்க அப்பா நான் கேளுங்கப்பா கேளுங்கப்பாட பாவத்தை உங்களை அஜன் அல்ல பிற்படுத்துவான் நல்லதை தருவான் மலைய பொழியை வைப்பான் வசதி தருவான் புள்ளையில தருவான் எல்லாம் தருவான் அப்பா அல்ல தெருவான் அவனோட ஹசாண்ட பெருசு அல்லாவே நம்புங்கப்பா வட்டி வாங்காளுங்கப்பா வட்டி குடுக்காதங்கப்பா இன்னொரு பொண்டாட்டிக்கு மெசேஜ் அனுப்பாதங்கப்பா ராவையில அவன் இல்லாத நேரத்துல கட்டாறுல இருக்கும்போது நீங்க பூராங்க அப்பா என்ன சொல்றான் கேட்குறீல்லையே சோகலா அந்த ஈமான் பெருதில்லையே இப்ப இது எத்தனை வருஷம் அந்த தௌவத்து நடக்குது நோகரை செலா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் சுபான் சும்மா அறுபது எழுபது வருஷம் தப்பிக்கல்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் சொந்த கூட விளங்குது நட்டு கலஞ்சிட்டு நூறுக்கு பொண்டாட்டி சொல்லுவான் ஆள் கொஞ்சம் டூ ஜிபி கொஞ்சம் செரிவர மகன் சொல்லுவான் எங்களை டடாத்தான் எங்களை டடாக்கு ஒன்றுமே விளப்பம் இல்ல அவர்கள் எப்படி அவமானம் மக இப்படி சொல்லாதங்க மக எல்லாம் நாளதான் நடக்கும் மக அவனைத்தான் நம்பணும் மக சொல்லி பார்த்தாங்க கேட்கல கவலையோட இருக்கிறாங்க அல்ல சொன்ன நுஹே இவனில் ஒத்தொருமினி திருந்துற ஜாதி அப்படி எல்லாம் ஒருத்தரும் திருந்த மாட்டான இப்ப கையேந்துறாங்க யாரெல்லாம் இந்த ஊர்ல ஒரு காவிரை பூமியில வைக்காதையால் மனம் வெந்து நொந்து ஏனால கட்டத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் கெஞ்சி பது ஒன்று செஞ்சு விட்டாங்க இவனை எல்லாரையும் அழிச்சியா அல்ல அல்ல சொன்னா அப்படியா ஒரு கப்பல் உண்டு செய் கப்பல் நீதான் தான் மரத்த வளர்க்கணும் கப்பல் செய் கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கறதுக்கு அல்ல போட்ட திட்டம் மரங்களை நட்டு இப்ப மரம் நட்டி எத்தனை வருஷம் போகும் இப்ப மரம் எல்லாம் பெருத்து வளர்ந்து கப்பல் செய் கப்பல் மூணு சட்டில செய்யும் ஒரு சட்டில மிருகங்கள் ஒரு சட்டில பறவைகள் ஒரு தட்டில உன நம்பின கொஞ்ச பேர் ஏத்திக்க இப்ப கப்ப செய்யத்துக்கு காலம் எவ்வளவு போகும் நம்மள ஒன்றுமே இல்லை கையால சீவி உழுவி இப்படி செஞ்சு பள்ளமாக்கி எடுத்து காலங்கள் ஓடிக்கொண்டே போகுது இப்ப அவன் ஏத்து ஆக்கலை நபி இப்ப கொஞ்சம் பேர் ஆக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பாடப்பட்டு கொஞ்சம் பேர் மத்த எல்லாரும் உங்களுக்கு பைத்தியம் நாங்க அதுவும் அந்த மாதிரி இருப்போம் கப்பல் செய்ய கூட பகடி பண்ணுவாங்க வெள்ளமே இல்ல மழையே பொடியில இல்லை பகுதியில இவர் கப்பல் செய்யறாரு நீங்க சிரிங்க நாங்க சிரிக்கிற காலம் பெறும் சுபா நல்லா இப்ப இப்படித்தான் கொஞ்சம் சிரிக்கிற தவத்காரனை கண்டா தபிகாரனை கண்டா கொஞ்சம் சிரிப்பு நெய்யாண்டு ஆஹ் அவர்களுக்கு கொஞ்சம் காசி கிடைச்சா எல்லாம் மறந்து சகோதரர்களே இப்ப அல்லா அநியாயம் செய்யறவன கொஞ்சம் உட்டு வைப்பான் பாவம் செய்யறவன உட்டு வைப்பான் திருந்துறான் பாப்பான் சந்தர்ப்பத்தை பார்த்து ஏழாண்டு தான் அல்ல அழிக்க நாடுவான் இப்ப கப்பல ஏற்றியாச்சு இப்ப அல்லாஹ் சொன்னான் பானமே உங்கள்கிட்ட இருக்கிற தண்ணியில இல்லாட்டும் கீழே இறக்குங்க சுபகான திறந்துட்டா எப்படி வரும் ஒரு டாங்கி தண்ணியை முடிச்சா அப்படிப்பட்ட தொய் பூமிக்கு உங்க சாமான் எல்லாத்தையும் வெளியாக தண்ணி அவ்வளோத்தையும் வெளியாகும் காற்று அல்லாஹ் சொன்னா ஏறுங்க காவிரிகள் சொன்னாங்க நாங்க மலைக்கு மேல ஏறுவோம் அந்த அதிக மலை சும்மா உசுரமான மலை அதுக்கு மேல நாங்க தப்பு உங்களை கப்பல வர மாட்டோம் சரி நபி நீ ஏத்தி பிஸ்மில்லா அல்லாட பேரை சொன்ன வண்டியை ஓட்டு இப்ப வண்டி போகுது மகனை கண்டுட்டாங்க பெத்த மனசிதான் பாப்பா இல்ல மகன் வாடா தெரிந்துடா வணங்குடா நீ பெத்த மகன்டா யா அருமை மகனே பாப்பா நான் மலை உச்சில போய் தப்புவேன் கண்ணுக்கு முன்னால அலாந்து வந்துச்சு மகனை இழுத்து பிறட்டி சுருண்டுக்கு போயிச்சு இப்ப எல்லாரும் அனுக்கப்படுறாங்க போகுது வண்டி கப்பல் போகுது சகோதரர்கள போய் துருக்கியில ஒரு மலைக்கு மேல அந்த இது தங்குது இப்ப அல்லா கட்டளை உங்களோட தண்ணி எல்லத்தையும் நித்தாட்டுங்க பூமியே இடிக்கிற தண்ணி விழுங்குங்க எல்லாம் அல்லாட கையில ரிமோட் அல்லா தானே இப்ப தண்ணி எல்லாம் போச்சு வெறும் நிலம் பிஸ்மில்லாகி என்று இறங்குறாங்க சகோதரர்களை இப்ப எந்த காபிருமே கிடையாது தனி முஸ்லிம்கள் நபிய நம்பினவர்கள் சகோதரர்களை வாழ்ந்து போனாங்க அல்லாஹை நல்லடியார்களே அன்பு சகோதரர்களே அதுக்கு பிறகு சும்மா உருவான செய்தான் அவன் அழிக்கப்படலே மத்த எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க தப்பித்தானே அவர் திரும்பியும் வந்து இந்த நசுரை பத்தி யகுசை பத்தி சொல்லி திரும்பி வழிகரிக்க துவங்கின அடுத்த நபி எல்லாம் அனுப்பின அனுப்பி அடுத்த தவத்தை கொடுங்கன்னு சொன்னா சகோதரிகளே திரும்புறவங்களுக்கு எல்லாம் சொர்க்கத்தை கொடுத்தான்